Star Sports Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நெருப்பு பேரோட உங்க வீட்டு ஸ்டாரோட என்னைக்குமே உங்களை என்டர்டெயின் பண்ற ராஜானா நம்ம Star Sports Tamil தான்.
நிச்சயமா இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாம நம்ம தமிழ் மண்ணோட பல வீர விளையாட்டுகளுக்கும் முக்கியத்துவம் தந்துட்டு இருக்காங்க Star Sports Tamil.
வீர விளையாட்டு மட்டும் இல்ல, அதுவும் இன்னைக்கு வந்து தை திருநாள் அப்படின்றதுனால நிறைய பழமை, அதுக்கப்புறம் பாரம்பரியம் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் தர மாதிரி நிறைய விளையாட்டுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
அதாவது தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, கால் ஷீட் போட்டு கூப்பிட்டு வச்ச கூட்டம் இப்ப இங்க வரப்போகுது.
ஓகே, அதுவும் பெரிய சியர்லீடர்ஸ் பட்டாளத்தோட வராங்க நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழோட எக்ஸ்பர்ட்ஸ்.
ஸ்டெப் போட்டு போடுங்க சார்.
வாங்க வாங்க. தீபாவளியில பொங்கல் மறந்துட்டாங்க. Star Sports தமிழோட பொங்கல் கொண்டாட்டத்துக்கு வந்திருக்கிற எக்ஸ்பர்ட்ஸை அன்புடன் வரவேற்கிறோம். எல்லாருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க நீங்க? வந்து இப்ப ரசிகர்களுக்கு உங்களோட பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
பொங்கலோ பொங்கல் அதை விட என்ன இருக்கு?
சொல்தானா?
என் இனிய தமிழ் மக்களே, உங்க எல்லாருக்கும் என்னோட அன்பார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சூப்பர்.
தமிழர் திருநாளான பொங்கலுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் என்னோட பக்கத்துல இருந்து.
எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
அதாவது யூஸ்வலாக நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல என்ன பண்ணுவோம், நிறைய விளையாட்டுகள் விளையாடுவோம் அப்படின்றதுனால விளையாட்டு வீரர்களே வந்திருக்காங்க. அவங்கள வச்சு விளையாடாம இருந்தா எப்படி?
எஸ், ஆனா அதுக்கு வந்து டீம்ஸ் பிரிக்கணும்ல.
எஸ்,
நாங்க விளையாடுறதுக்கு தான் வந்திருக்கோமா?
என்னையும் சேர்த்து சொன்னீங்களா? விளையாட்டு வீரர்கள் நானும் உண்டா?
ஏன் இல்லையா, நீங்க ஏதாவது விளையாடிருப்பீங்களா சார்?
டீம் பிரிச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் குயிக்கா.
சரி வா. My name.
My name.
எங்க டீம் ரகலையா இருக்கணும்ன்றதுனால ரமேஷ்.
சுரேஷ். ஐயோ, ரைட்டிங்கா இருக்கு, சாரி. தமிழ்நாட்டோட பாகு டி அண்ட் ரகு.
ஓ, ரைமிங் பாகு ரகு. எவ்வளவு நேரம் யோசிச்சேன்?
ஒரு 10 நிமிஷம் தான் யோசிச்சேன்.
சரி, அதாவது உங்க டீமை வந்து காலை வச்சு சும்மா பந்தாட போறோம், அதனால எடுக்கிறோம் ராமன் விஜயன்.
ரமன் விஜயன் அந்த ஹைட்டுக்கு ஏத்த மாதிரி ஒருத்தர் நானும் இறக்க போறேன், ஹேமங் ஜெய்.
ஓ, அப்ப ஒரு குள்ள மாதிரி தான் எடுத்துக்க மாட்டேன்.
எதுக்கு இதெல்லாம் கேக்குறேன்? நான் ஏதோ ஒரு ஃப்ளோல இருக்கிறது கேக்குறேன். ஓகே, டீம்ஸ் மாதிரி இருக்கலாம்.
Okay,
Teams.
ஜெயிக்கிற team.
Team Muthu, team Sameena. Okay,
இவ பேரை வைக்கணுமா டீமுக்கு? அதுக்கு தான்
கேப்டன் இருக்கணுமா?
ஏய், ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து வரைக்கும் நான் பேரே சொல்லல, அதனால இப்ப அதை சொல்லிக்கிறேன். டீம் சமீனா.
ஓகே, டீம் முத்துவா நாங்க இருந்துக்கிறோம். நம்மளோட இருக்கையில போய் நீங்க அமரலாம். விளையாட்டு வீரர்கள் வந்தாச்சு, டீம் பிரிச்சாச்சு. அடுத்தது என்ன? சீர்லீடர்ஸ் தானே?
சகோ, நீங்க இருக்க உன்னெல்லாம் நம்பி இந்த சியர் லீடர்ஸ் எல்லாம் இங்க இறக்க முடியாது.
சரி, நீ போய் ஆடப்போ.
நான்லாம் ஆடணும்னா சர்பத்து தான் என்னால ஆட முடியும். பட் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் சியர் பண்றதுக்காக சூப்பரா ஒருத்தர் இங்க வர போறாரு.
அதாவது எல்லாருமே ஆட போறோம். அவர் வழக்கமா பாடினாலே எல்லாருமே ஆடிக்கிட்டே இருப்போம். அப்படி ஒருத்தரை தான் கூப்பிட போறோம். Let's welcome Velmurugan.
இனிய பொங்கல் தின
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்மா.
வேல்முருகன் சார், நீங்க இல்லாம பொங்கலே கிடையாது. உங்களை வருக வருக என வரவேற்கும் Star Sports தமிழுக்கு.
உங்களுக்கும் எல்லாருக்கும் எங்க தான தலைவர்கள் எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள்.
நீங்க பேசினா என்ன, பாடணும்ல?
பாடிடுறேன்.
ஓகே, அதை கேட்டு நம்ம ரசிக்க போறோம். டீம்ஸ் நம்மளோட இருக்கையில உட்கார்ந்துடலாம். இனிமே the stage is yours.
எப்பா அவர் பாடினார்னா திருப்பி எழுந்து வந்து டான்ஸ்.
ஆமா, அதனால அப்படியே ஆடிட்டோம்.
அப்படியா?
ஆமா,
அப்படியே பெர்ஃபார்மன்ஸா? சரி, start music.
போடு கொலவ போடு, இது நம்மோட தமிழர் திருநாடு. ஆடி பாடி கூடு, இது பொன்னான தமிழர் பெருநாடு. போடு கொலவ போடு, இது நம்மோட தமிழர் திருநாடு. ஆடி பாடி கூடு, இது பொன்னான தமிழர் திருநாடு.
Thank you, thank you, thank you everyone, thank you. 3, 2, 1.
அதுல இப்ப என்னெல்லாம் போடணும்?
ஓகே,
பாருங்க எப்படி எரியுது பாருங்க.
இருங்க இருங்க.
அதை எடுத்து அப்படியே போடுங்க.
இப்ப நம்ம வந்து இதெல்லாம் எடுத்து போடணும் உங்க கையால, உங்க பொற்கரங்களால.
அப்படியா?
பால், அரிசி, தண்ணி எல்லாம் ஒரு கலவையா கலந்து.
நானா?
லைட்டா லைட்டா மொத்தமா விடு மச்சான்.
பொங்குமா பொங்காதா பாத்துக்கிட்டே இருக்கும்.
பொங்கிடுச்சே, பொங்கிடுச்சே.
பொங்கிடுச்சு,
Losers!
என்னடா பொங்குனதுக்கு புலவ சத்தம் கொடுக்குற?
பொங்கிருச்சு.
அது குலவையா? அது கொலவை அப்படிதானே வரும்.
அதுதான் எங்களுக்கு வரும், அதுதான் நாங்க பண்ணுவோம்.
பிராக்டிஸ் பண்ணிருந்தோம்.
எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆத்தா பொங்க வச்சுட்டாடா.
நாங்க வின்னர்ஸ்.
சரி பரவாயில்ல.
சோ முதல் போட்டியை டீம் சமீனா ஜெயிச்சாச்சு. Super guys, very good.
ஏமா
ஓ, உங்களுக்கு நாங்க பனிஷ்மெண்ட் தரணும்ல, தோத்தா பனிஷ்மெண்ட் தரணும்.
எதுக்கு?
அப்ப பொங்கலை விடுங்க, அதான் பனிஷ்மெண்ட்.
கரெக்டா சொன்னீங்க. ஒரு 2 தட்டு 3 தட்டு எடுத்துட்டு வாங்க. இதை வந்து உங்களுக்காக அன்போடு நாங்க பரிமாறி உங்க எல்லாரையும் சாப்பிட வைப்போம்.
அன்பா இந்த பொங்கலை சரி,
இதை விட பெரிய தண்டனை வேற எதுவுமே இருக்க முடியாது.
இதுக்கு தூக்கே கொடுத்துடலாமா?
சரி, சூப்பர். ரவுண்ட் 1 ஜெயிச்சாச்சு. ரவுண்ட் 2க்கு ரெடியா?
மல்யுத்தம்ல என்ன பண்ண போறாங்கன்னா, இதுக்காகவே நாங்க ஒரு எக்ஸ்பர்ட்டை தயார் பண்ணியிருக்கோம். அவர் வந்து நிப்பாரு, அவரை வந்து ஒரு 5
அது
நம்ம சேஃப்.
ஸ்டெப் தள்ளணும்.
ஓகே,
அது யாரால முடியுதோ அவங்க டீம் தான் வின்னரு.
சப்ப மேட்டர் சால்ட் வாட்டர் கரெக்டா? ஆ ரெடி, நாங்க ரெடி, நாங்க ரெடி.
ஐயா
ஓ ஐயோ,
ஐயோ
ஐயோ, பல்வாள் தேவனே வராரு. பாகுபலி படத்துல நடிச்சது நீங்க தானே?
ஐயா,
இங்க வாங்க.
உங்களை சாய்க்க போற இவருதான், நோட் பண்ணிக்கோங்க.
வணக்கம் வணக்கம்
ஹாப்பி பொங்கல்.
இல்ல சொல்லவே இல்லையா?
இதோ பாருங்க, இதோ பாருங்க, நீங்களும் நாங்களும், நீங்களும் நாங்களும் தோஸ்து.
ஹாப்பி பொங்கல். தயவு செஞ்சு எங்க டீமை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. உங்க 2 பேருக்கு வந்து அவர் ட்ரையல் காட்டுவாரு, உங்க 4 பேருக்கும் அவர் ட்ரையல் காட்டுவாரு எப்படி பண்ணணும்னு. அதை பார்த்து இவங்க பண்ணுவாங்க.
வாங்க வாங்க முத்து.
ரெடியா?
Okay, very good Muthu.
Come on Selvam, go for it.
ஏய் வாடா வாடா வாடா, சிங்க குட்டிடா இங்க.
Super.
வாங்க. Ready set go.
1 2 3 4 5 5 step நவுந்துட்டாரு. நான் தான் வின்னர்.
இப்ப பாத்தீங்கன்னா முதல் பந்துல பாகுபலிக்கும் பாகுபல்லிக்கும் ஒரு பயங்கர மல்யுத்தம் நடக்குது. இவர் முன்னாடி போக அவர் பின்னாடி தள்ள, அப்படியே பவுண்டரி கிட்ட பால் போகும்போது ஒரு ஸ்லைட் பண்ணி எடுத்து, இது கமெண்ட்ரி சரி வராது மச்சான், சாங்கு தான்.
பாட்டு தான்.
பொன்மேனி சக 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 உருகுதே சக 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 என்ன செய் சக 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 கிச்சு கிச்சே சக சக சக.
பொன்மேனி உருகுதே. ஒண்ணு நவுந்துட்டாரு. சக்சஸ்.
நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல.
எப்படி எப்படி எப்படி
கிச்சு கிச்சு மூடிட்டு இருக்கீங்க, கிச்சு கிச்சு மூடிட்டு இருக்கீங்க, நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அவர் கிச்சுக்கெல்லாம் மூடினாரு, அதெல்லாம் நோ வே.
இது போங்கு அலௌடே இல்ல. என்னங்க சீட்டிங்கே பண்ணிட்டு இருப்பாங்களே இவங்க எப்ப பார்த்தாலும்.
யோ, அவர் பாடிக்கு ஏதாவது பண்ணாதான் தள்ள முடியும் பின்னாடி.
பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லி கிச்சு கிச்சு மூடுறாங்கப்பா. போங்கப்பா.
நீங்க விளையாட போது நாங்க உட்கார்ந்து பார்த்தோம்ல, நீங்க உட்காருங்க. Ready, go for it. Running commentary தரணும், கமெண்ட்ரி தரணும்.
நல்லா பாக்குறாரு ரகு, பதுங்க பாக்குறாரு ரகு, கால்ல விடுறாரு ரகு.
நீங்க அந்த பக்கம் இருக்கணும்.
அவுட் முடிஞ்சது.
ஐயோ,
We are win the match.
நாங்க டிராஃபியை ஜெயிச்சிட்டோம், நாங்க டிராஃபியை ஜெயிச்சிட்டோம், நாங்க டிராஃபியை ஜெயிச்சிட்டோம்.
இல்ல, திரும்பி பார்த்தாலே ஜெயிச்சிருப்போம்ல.
ஓன்லி ரவுண்ட் 1 தான் முடிஞ்சிருக்கு.
ஏய்
ப்ளீஸ் உட்காருங்க. ரவுண்ட் 1.
நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா நாங்க ஜெயிச்சிருப்போம்ல.
பொங்கலுக்கு நீங்க வின்னு, தங்கலுக்கு நாங்க வின்னு.
எஸ்.
யார் உங்களுக்கு அதிக டஃப் கொடுத்தாங்களோ அவங்க கையை வந்து நீங்க தூக்கலாம். 3 2 1.
ரொம்ப நன்றி. இல்ல
கிருஷ்ணகுமார், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த டிசிஷனுக்காக இல்ல, இந்த போட்டிக்காக இங்க வந்து எங்களை என்டர்டெயின் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you, thank you brother, thank you.
இந்த எலிகளோட முதல்ல மலைங்க நீங்க.
Come on, ஜெயிக்க போவது எம்ஜிஆரா நம்பியாரா?
மச்சான், தூரத்துல இருந்து கிட்ட
1 2 3. என்னது இது? ஏங்க வீடு கட்ட சொன்னா என்ன பண்றீங்க?
மான் கராத்தேவாது.
மாடு மேய்க்கிறாங்க.
சாந்து போட்டு சந்தன போட்டு. இது என்ட்ரன்ஸ் டிராகன் மாதிரி இருக்கு.
ஏங்க பழைய அர்ஜுன் பிரபாகர் மாதிரி இருக்கு எனக்கு.
நானும் வரமாட்டேன், நீயும் வரக்கூடாது மாதிரி இருக்கு.
என்ன சண்டை பாத்தியா?
இது என்னங்க இது? என்ன மான் கராத்தேவாது?
சரி,
மான் கராத்தேவாது?
நீங்க வாங்க.
அங்க ஹேமங் பதானி சார் எவ்வளவு சூப்பரா பண்ணாரு. ரமேஷ் கலக்கோ கலக்குன்னு கலக்குனாரு. யார் பெஸ்ட்?
இந்த அங்கிள் தான்.
உனக்கு என்ன கொடுத்தாரு?
எப்படி வீரத்துக்கே வளவானவன்டா தம்பி, இங்க வா. செல்லடா
பின்னுடா.
குழந்தைய பொய் சொல்லி வச்சிட்டீங்களே.
நானா?
தம்பி, அந்த டீம் ஜெயிச்சதுன்னா அவங்க செஞ்ச பொங்கலை நீ சாப்பிட்டு தான் போகணும். ஓகே?
எங்க பொங்கல் தான் கடைசியில பொங்கவே இல்லையே.
பீஸாவே தரேன்டா.
சரி தீபேஷ், தீபேஷ், எதை வச்சு எங்க டீம் இந்த அங்கிள் தான் நல்லா பண்ணாருன்னு சொன்னேன்?
அந்த அங்கிளோட பாவனை நல்லா இருந்துச்சு.
கேளுங்க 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 கேளுங்க.
தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த தை மாசம் பிறந்திருக்கு. உங்க எல்லாரோட வாழ்க்கையிலும் சின்ன வழி இல்லைங்க, பெரிய ஹைவே பிறக்கணும் அப்படின்ற வாழ்த்துக்களோட இங்க இருந்து விடைபெறுகிறோம். இறுதியா எல்லாரும் சேர்ந்து சொல்லிடலாமா ஒரு தடவை?